Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ மறக்காம கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. அப்பதான் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்க நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் புரட்டாசி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இந்த தினம் சந்திர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாங்க. மாலை நாலு மணி பதினாறு நிமிடம் வரை. அதன் பிறகு நாலு மணி பதினாறு நிமிடத்திற்கு பிறகு பதினோராம் இடத்திற்கு செல்கிறார் நண்பர்களே. இது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இரண்டாம் இடத்துல குரு ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு தொட்டதெல்லாம் பொன்னாகும் நண்பர்களே. நீங்கள் நிறைய காரியங்களை இன்னைக்கு முயற்சித்துக் கொண்டே இருக்கலாம். எடுத்த காரியங்கள் பெரும்பாலானவை அதிகமான சக்சஸ் பெறக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வெவ்வேறு லெவலில் மகிழ்ச்சி உங்களுக்கு கூடக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. இப்பொழுது நீங்கள் உங்களது தொழிலில் புதிய பார்ட்னரை சேர்த்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி பார்ட்னர்ஸ் வந்து சேருவாங்க. அதன் மூலமாக தொழிலில் வந்து கூட்டுத்தொழில் வந்து மிகச்சிறப்பாக புத்துணர்வு பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருக்குங்க. ஏன்னா புதனையும் குரு பார்க்கிறது, ராசிதிபதி இரண்டாம் இடத்திலிருந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த மாதிரியான அற்புதமான கிரகங்கள் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்குங்க. பண வரவுகள் பெருகுங்க. வியாபாரிகளுக்கு தன லாபம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால பொருளாதாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் அடையும் நண்பர்களே. பணத்தட்டுப்பாடுகள் எல்லாமே நீங்கும். அசைய சொத்துக்கள் புதுசாக வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்றவற்றை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாகும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகளுக்கு குறைவே இருக்காது நண்பர்களே. உங்க குழந்தைகளுக்காக நீங்க ஒர்க் பண்ணுவீங்க. உங்க குழந்தைகளுக்காக அவர்களுடைய எதிர்காலத்திற்காக நீங்கள் அதிகமான சிந்தனை செய்து நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணி நீங்க ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. அதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆஃபீஸ்ல வேலை செய்றவங்களுக்கும் இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. ஜாப் பர்மனெண்ட், அதாவது இது வரைக்கும் டெம்பரரியா ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ ஜாப் பர்மனெண்ட் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்திலையும் மகிழ்ச்சி இருக்குங்க. நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சி இருக்கிறது. குடும்பத்துல உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை குடும்ப உறுப்பினர்கள் ஏற்றுக்கொள்வாங்க.
ஒருவருக்கொருவர் உதவி செய்து ஒன்றாக இணைந்து சில காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் குடும்பத்தில் இருக்க நண்பர்களே. எனவே குடும்பத்துல கண்டிப்பாக அதிகமான ஒற்றுமை கிடைக்கும். மற்றவங்க பார்த்தா ஆச்சரியப்படுவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு குடும்ப வாழ்க்கை காத்திருக்குங்க. இப்பொழுது உங்களது இல்லத்துல வந்து சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே அதற்கான முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம் நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் முயற்சி செய்தால் உங்களது இல்லத்துல திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். முயற்சிகள் நிறைய இந்த இன்னைக்கு நீங்க செய்வீங்க. இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் கூட சோம்பல் படாம நீங்க முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ள வேண்டியது உங்களுக்கு இன்னும் நல்ல பெனிஃபிட்டை பெற்று தருங்க. அதை மறந்துடாதீங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த நல்ல உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வெளியூர் போறதுக்கான பயண வாய்ப்புகள் இன்னைக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அலுவலக பணிகளில் கூடுதலாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க. புதிய புதிய நபர்கள் அறிமுகமாகறதுனால உங்களுக்கு நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. வருமானத்திற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை நீங்க இன்க்ரீஸ் பண்ணுவீங்க. புதுசு புதுசாக வெவ்வேறு சோர்ஸ்ல இருந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறைகளை உருவாக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இழுபறியான பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலைகள்லாம் இன்னைக்கு செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றலும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறது. அதனால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. பெண்டிங் ஒர்க்லாம் முடிச்சுட்டு நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது நண்பர்களே. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்க தீர்க்கணும் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் நண்பர்களே. சில விளையாட்டுகள் விளையாடுறதுல நீங்க ஈடுபாடு காட்டுறது நல்லது. அது உங்களதை வந்து உங்களோட உடலை வந்து இளமையாக வைத்திருக்க உதவி செய்யும் நண்பர்களே. எனவே ஸ்போர்ட்ஸ்ல ஈடுபாடு காட்டுவது மிக மிக நல்ல விஷயம் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நல்ல ஒரு கிஃப்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த அன்பை வென்ற காதலரிடமிருந்து ஒரு பரிசுகள் இனிமையாக கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால மிக மிக சிறப்பான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் காத்திருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இப்பொழுது கஷ்டமான சூழ்நிலையில உங்களுக்கு பணம் கிடைக்கிறது கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு உதவியாக இருக்கும் நண்பர்களே. ஆனா பணம் கிடைக்கும் போது நீங்க சேவிங்ஸ் செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னா எதிர்காலத்துல சில கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கலாம். எனவே சேவிங்ஸ் தொடர்பான சிந்தனைகளை மனசுல வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. பழைய உறவுகள் இது வரைக்கும் கான்டாக்ட் பண்ணாம தவிர்த்த சில உறவுகளை கூட இப்பொழுது புதுப்பித்துக் கொள்ளலாம். உறவுகளை புதுப்பிக்க உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கடந்த சில நாட்களாக பிஸியாகவே இருந்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் உங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஓய்வு நேரம் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினம் உங்களை சுற்றியுள்ளவர்கள் மூலமாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உங்கள் உறவுகளில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது சொந்த பந்தங்கள் நடுவில் இருக்கக்கூடிய உறவுகளில் சில பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால நீங்க உங்க சொந்த யோசனைப்படி தான் நடக்கணுங்க நண்பர்களே. வெளியாட்களுடைய யோசனைப்படி நீங்க ஆலோசனைப்படி நடக்கக்கூடாது. இன்றைய தினம் நீங்கள் யோசிக்கக்கூடிய விஷயங்களை செய்யுங்க. உங்களுக்கு அது பெனிஃபிட்டாக அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குழந்தைகளோடு பழகும் போது குழந்தைகளோடு குழந்தைகளாக மாறி நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைய தினம் நாள் முழுக்க குழந்தைகள் உங்களுடனே நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய புதிய நறு அறிமுக நபர்கள் வந்து அறிமுகமாகறதுனால உங்களுக்கு நட்பு வட்டாரம் பெருகும். வருமான வாய்ப்புகள் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு வீட்டிலும் மகிழ்ச்சி, நீங்கள் அலுவலகத்திலும் மகிழ்ச்சி என சிறப்பான ஒரு மகிழ்ச்சிகரமான நாளாக இன்னைக்கு மாற்றிக்குவீங்க. எனவே முயற்சிகள் நிறைய செய்யலாம். உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய காரியங்களை முயற்சி செய்யுங்க. எடுத்த காரியங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய சிறந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று மஞ்சள் நிறம், இன்னொன்று குங்குமப்பூ கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் நைன், ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது நண்பர்களே. நம்பர் நைன் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி என்பதில் யாரெல்லாம் என்றதும் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, அலுவலக பணிகளை கூடுதலாக உங்களுக்கு சில பொறுப்புகள் தருவாங்க. ஜாப் பர்மனன்ட் குறித்த நல்ல தகவல் வந்து சேரும் நண்பர்களே. நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்தபடியே கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள், உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க வருமானத்தை எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணலான்ட்டு யோசிப்பீங்க. அதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு இன்னைக்கு புலப்படும் நண்பர்களே. பெண்டிங்காக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் செய்து முடித்து எந்த ஒர்க்குமே பெண்டிங் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உருவாக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். வருமான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உதயமாகக்கூடிய ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாள்கள். வருமானம் அதன் மூலமாக அதிகரிக்கும். புதிய நபர்கள் அறிமுகம் மூலமாக உங்களுக்கு நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு வெளியூர் பயண வாய்ப்புகள் இன்னைக்கு சாதகமாக அமையும் நண்பர்களே. நிறைய விஷயங்களை நீங்களாகவே முயற்சி செய்வீங்க. அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டை பெற்றுத்தரும். கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முயற்சிகளை மேற்கொண்டால் அந்த சிந்தனைகள் இன்னைக்கு உங்க மனசுல இருக்கும்போது அதிகமான வெற்றிகள் உண்டு நண்பர்களே. வெளியூருக்கான பயண வாய்ப்புகள் இருக்கு, அதை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளுங்க. முயற்சிகள் நிறைய செய்து வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.